கங்கைக்கு என்ன அப்படி ஒரு குற்றம் பகீரதன் வேண்ட கங்கை இந்த மண்ணுக்கு வந்துச்சு வந்த நிலையில் அதை பிரிந்து வந்த க மேலுலகத்தில் இருந்த கங்கை மண்ணுலகத்துக்கு வந்ததினால பெரும் சீற்றத்தோடு வந்தாள் அந்த சீற்றம் தனிய வேண்டும் என்று பகீரதன் மீண்டும் சிவபெருமான்கிட்ட முறையிட்டான் கடவுளே உன்னை நான் கேட்டேன் நீயும் கொடுத்துட்ட ஆனால் அவருடைய சீற்றத்தை இந்த மண்ணுலகம் தாங்காதே அப்படின்னார் கவலைப்படாத அப்படின்னு பகீரதன் பொருட்டு மீண்டும் கங்கையை என்ன பண்ணார் அந்த கோபத்தை தணிப்பதற்காக தன் சடையில் வச்சு தடுத்து நிறுத்தி அருள் செய்தார் இது திருவாசகத்தில் திருச்சாழல் அப்படிங்கிற பகுதியில் அழகா மணிவாசக பெருமான் அதை பதித்தார் ஏன் கங்கையை மட்டும் சடையில் வைக்காமல் போயிருந்தால் இந்த உலகம் நீரால் சூழப்பட்டு முற்றிலும் ஒன்றுமில்லாமல் போயிருக்கும் எனவே பெருமான் கங்கையை தலையில் கொண்டது காதல் காரணமாக இல்லை கருணை காரணமாக மணிவாசக பெருமான் பதிவு செய்கிறார் என மலைமகளை ஒருவாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அது என்னேடி சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணி எல்லாம் பிளமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாலலோ பெரிய கேடு வந்திருக்குமையா இந்த உலகம் அந்த கேட்டிலிருந்து உலகத்தை காப்பாற்றுறதுக்கு இவங்கெல்லாம் நாளைக்கு சாமி பெண் பித்தன்னு சொல்லுவான் சொல்லிட்டு போன்னு தலையில் வச்சுக்கிட்டார் ஏன் அவர் பழிகளை கண்டு அஞ்சுபவர் இல்லை அதனால நம்மள உலக நாளைக்கு எப்பவுமே உதவி செய்ய போனா பழித்து தானே சொல்லுவாங்க உலகத்துக்காக உதவி செய்ய வந்தாரு கங்கை தூக்கி தலையில் வச்சாங்க எல்லாம் சொன்னால் அந்த பார்த்தியா தலையில் ஒன்று உடம்புல ஒன்று வச்சுக்கிட்டான்னா சொல்லிட்டு போகிறா போன்னு விட்டுட்டார் நமக்கு தான் தெரியும் தலையில் வைத்திருப்பது கருணையின் காரணமாக யார் மீது கொண்ட கருணை நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக